Hi viewers, welcome to my YouTube channel. நான் உங்கள் நசீம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, my V three ads கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ஒரு அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷனுக்குள்ளே போய் நிறைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா பணம் வரும்னு சொன்னாங்க. நிஜமாவே பணம் வந்ததா இல்லை எல்லாமே பொய்யா? இன்னிலிருந்து பிளே ஸ்டோரில் அதிரடியாக அந்த அப்ளிகேஷனை ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்த்தா பணம் கிடைக்கும்னு பொதுமக்கள் கிட்ட இருந்து அதிக முதலீடுகளை பெற்று மோசடி செய்ததாக எழுந்த புகாரில் my V three ads M D Sakthi Anandan கைது செய்யப்பட்ட நிலையில் my V three ads mobile அப்ளிகேஷனை பிளே ஸ்டோர்லேருந்து அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளது. இது அதோட வாடிக்கையாளர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. கோவையை தலைமையிடமாக கொண்ட my we three ads என்ற செயலியை சக்தி ஆனந்தன் என்பவர் நடத்தி வந்தார். இதில் தினமும் ரெண்டு மணி நேரம் விளம்பரம் பார்ப்பதன் மூலமாக
லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிக்கலான்னு.
என்ன விளம்பரம் செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இதுலேயே பெய்டு சர்வீஸ்னு ஒன்று இருக்குது. முந்நூற்றி அறுபது ரூபாலேருந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்றாயிரம் ரூபா வரைக்கும் வசூல் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது நீங்கள் பெய்டு சர்வீஸில் பணம் கட்டி நீங்கள் சேர்ந்து அது மூலியமாக அந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு அதிகப்படியான லாபம் கிடைக்கும். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவும் பார்க்க பார்க்க உங்களுக்கு பணம் கொட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. டெய்லி மொபைலில் வீடியோ ஆட்ஸ் பார்க்கறது மூலமாக அஞ்சு ரூபாலேருந்து ஆயிரத்தி எட்நூறுரூவா வரைக்கும் சம்பாதிக்க முடியும்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் சில ஆயுர்வேத கேப்சூல்ஸ்லாம் வேறு ரெக்கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் ஒரு புதிய உறுப்பினரை சேர்த்தீங்கன்னா நீங்கள் சேர்த்து விடுற காரணத்துக்காக உங்களுக்கு அடிஷ்னலாக இன்னும் எக்ஸ்ட்ராவாக பணம் கொடுக்கறதாகவும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதை நம்பி பலாயிரக்கணக்கான பேர் சேர்ந்துருந்தாங்க. லட்சக்கணக்கில் முதலீடு பண்ணியிருந்தாங்க. இது மாதிரி நிறைய ஆசை வார்த்தைகளை கூறி இதன் மூலமாக பொதுமக்களை ஏமாற்றி my V three ads நிறுவனம் பல கோடி ரூபா ஏமாற்றி இருக்கிறதாகவும் இந்த நிறுவனத்தின் மீது புகார் எழுந்தது. அதை விசாரித்த சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்தினாங்க. அதன்படி my V three ads செயலி மூலம் வாடிக்கையாளர்களை ஏமாற்றினதா சக்தி ஆனந்தன் விஜயராகவன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு தொடர்பாக நிறுவனத்தின் உரிமையாளர் சக்தி ஆனந்தன் கடந்த ஜூலை மாதம் அஞ்சாம் தேதி டான்ஃபிட் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். தற்போது சக்தி ஆனந்தன் சிறையில் இருந்து வருகிறார். அவரது ஜாமீன் மனுவும் தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்த நிலையில பிளே ஸ்டோர்லேருந்து my V three ads application remove பண்ணியிருக்காங்க. இது லட்சக்கணக்கான சந்தாதாரர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. நிஜமாவே இந்த அப்ளிகேஷன்ல இருந்து பணம் வந்ததா, அதெல்லாம் உண்மையானு கேட்டாக்கா அதெல்லாம் உண்மைதான். நானே இங்கே நிறைய பேர்த்துக்கு எடுத்து கொடுத்துருக்குறேன். அதாவது எப்படின்னா, முதல் லெவல் ஓப்பனிங் மெம்பர் எனப்படும் ஓஎம் லெவல். தினசரி சராசரியாக ரெண்டு மணி நேரம் செலவு பண்ணி my we three ads விளம்பரங்களை பார்த்தா நாளொன்றுக்கு அஞ்சு ரூபா வீதம் மாதம் நூற்றம்பது ரூபா சம்பாதிக்க முடியும். இந்த நூற்றம்பது ரூபாயை my we three வேலெட்லேருந்து நம்முடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு மாற்ற முடியும். ஆனால் ஒரே ஒரு முறை மட்டும்தான் அதை செய்ய முடியும். அதுவும் அறுபது ரூபா மட்டும்தான். நான் எவ்வளோ தான் இந்த லெவலில் சம்பாதிச்சாலும் அறுபது ரூபா அதுவும் ஒரு முறை வித்ட்ரா செய்ய முடியும். ஆக மீதி உள்ள காசை எடுக்கணும்னா நான் அடுத்த லெவலுக்கு போகணும். லெவல் டூ. இந்த லெவலில் நான் முந்நூற்றி அறுபது ரூபா செலுத்தினா எனக்கு ஒரு ஹெர்பல் ஃபேஸ் பேக் மற்றும் அதே போல் my we three ஆடின் ப்ராடக்ட்ஸ் விளம்பரங்கள் பார்த்தால் நாள் ஒன்றுக்கு ஏழு ரூபாய் மேனிக்கு மாதம் இரநூத்தி பத்து ரூபா கிடைக்கும். இந்த படத்தை பாருங்க, உங்களுக்கே புரியும். Silver member, gold member, diamond member, crown member என்று அந்தந்த லெவலுக்கு ஏற்றாற்போல் பணம் வசூலிக்கப்பட்டு அவர்களின் ப்ராடக்ட்ஸ் மற்றும் தினமும் மூன்று மணி நேரம் அவர்களின் விளம்பர வீடியோக்களை பார்த்தால் தினம் ஐந்து முதல் நானூற்றி எண்பது ரூபாய் வரை சம்பாதிக்கலாம். அதேபோல் நாம் அதிகபட்சம் ஏழு பேரை பரிந்துரைக்க முடியும். ஒவ்வொரு பரிந்துரைக்கும் கூடுதல் சலுகை உண்டு. அதிகபட்சமாக நாளொன்றுக்கு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் வரை சம்பாதிக்க முடியும். சுருக்கமாக சொல்லணும்னா கட்டின காசுக்கு அவங்க ப்ராடக்டை நம்ம கிட்ட விற்றுட்டு அந்த ப்ராடக்ட்ஸ் வீடியோ பார்த்தா அதுக்கும் காசு தருது. இப்படித்தான் my we three ads செயல்படுது. மேலோட்டமாக பார்ப்பதற்கு அட இது செம்மல, நோகாம உட்காந்த இடத்துல காசு சம்பாதிக்கலாம்னு தோணும்.
சற்று சிந்திச்சு பார்த்தோன்னா.
சுமார் அறுபது லட்சம் உறுப்பினர்கள் இருக்கிறதா இந்த நிறுவனத்தோட எம்டிஏ கூறியிருக்காரு. சரி, அந்த அறுபது லட்சம் உறுப்பினரும் முந்நூற்றி அறுபது ரூபா செலுத்தின அடிப்படை உறுப்பினராக எடுத்துக்கொண்டாலும் கம்பெனிக்கு கிடைக்கக்கூடிய மொத்த தொகை இரநூத்தி பதினாறு கோடி. அதுவே அடுத்த சில்வர், கோல்டு, டைமண்ட் லெவல் எல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டா அது எத்தனாயிரம் கோடிகள்னு யோசிச்சு பாருங்க. சரி, எப்படி உங்களால் டெய்லி பணம் கொடுக்க முடியுது? வெளியே நம்பகத்தன்மையாக தெரியும் பேச்சாற்றலுடைய ஒருத்தர் பேசிய பிரெயின் வாஷ் பண்ணுவார். என் கம்பெனியில் காசு போடுங்க, மாதம் மாதம் இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் தர்றேன், இவ்வளோ பெர்சன்டேஜ் தர்றேன், நல்லா நம்மளை மூல செலவை செஞ்சு பணம் செலுத்த வைப்பார். நம்ம போலவே நமக்கு அடுத்து வர்றவங்கள்ட்டையும் அதே டெக்னிக்கை பயன்படுத்தி பணம் போட வைப்பார். அவர்கள் போட்ட பணத்தின் ஒரு பகுதியை ஏற்கனவே நம்ம கூறியது போல ரிட்டர்ன்ஸாக தருவார். இப்படி அவருக்கு அடுத்து அவருக்கு அடுத்து என வாங்கி வாங்கி கொடுத்து கொடுத்து ஆரம்பத்தில் சொன்னது போல சரியான நேரத்தில் பணம் எல்லாமே வரும். சிறப்பாக நடப்பது போல தான் தெரியும். ஒரு கட்டத்தில் ஆள் சேர்க்கறது குறையும்.
மொத்த பணத்தையும் அபேஸ் செஞ்சுக்கிட்டு கம்பெனியை மூடிட்டு எஸ்கேப் ஆகிடுவாங்க. இந்த ஸ்கீமுக்கு பேர் தான் பான்சி ஸ்கீம்னு சொல்கிறது. உதாரணத்துக்கு ஒரு கிரவுண்ட் மெம்பர் ஒரு லட்சத்தி இருபத்தொன்னாயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா செலு செலுத்துகிறார் என்றால் நாளொன்றுக்கு நானூற்றி எண்பது ரூபாய் மேனிக்கு அவர் போட்ட காசை எடுப்பதற்கே இரநூத்தி ஐம்பத்தஞ்சு நாள் ஆகும். ஒரு வாரம் ஏன் மூணு வாரம் கூட பொறுமையாக தினமும் மூணு மணி நேரம் செலவு செய்து விளம்பரங்களை பார்ப்பார். அதற்கு மேல் சலிப்பு தட்டி போக காசை சீக்கிரம் எடுக்க தான் யோசிப்பார். பத்தாக்குறைக்கு இந்த விளம்பரங்களுக்கு இடையில மோட்டிவேஷனல் வீடியோக்களும் வரும். விரைவில் பணக்காரராவது எப்படி, எத்தனை நாட்களுக்கு தான் தினமும் நானூற்றி எண்பது பெற்றுக்கொண்டு இருப்பீர்கள், விரைவில் ரெஃபர் செய்து மேலும் ஏழு நபர்களை சேருங்கள் என கம்பெனி ட்ரிகர் செய்து கொண்டே இருக்கும். இதனால் தனக்கு தெரிந்தவர்களை இந்த ஸ்கீமில் சேர வற்புறுத்துவார். ஆக இவரால் ஏழு பேர் இணைஞ்சிருவாங்க. இவருடைய ஒரு லட்சத்தி இருபத்தொன்னாயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா ஏழு பேரோட சேர்ந்து ஒரு லட்சத்தி இருபத்தொன்னாயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா சேர்த்தா கம்பெனிக்கு கிடைக்க போகும் மொத்த பணம் ஒம்பது லட்சத்தி எழுபதாயிரத்தி எண்பது ரூபா, கிட்டத்தட்ட பத்து லட்சம் ரூபா. இதில் அவருக்கு தினமும் ஆயிரத்தி எட்நூறு ப்ளஸ் மீதி ஏழு பேருக்கு நானூற்றி எண்பது கொடுத்தால் கம்பெனி தினமும் கொடுக்க போகும் தொகை வெறும் ஐயாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா மட்டும்தான். இந்த தினத்தொகை முழுசாக கிடைக்குமானா இல்லை. பத்து சதவீதம் டூர் வேலட், பத்து சதவீதம் டிடிஎஸ்னு பிடிக்கப்பட்டு கம்பெனி தரப்போகும் மொத்த தொகை வெறும் நாலாயிரத்தி நூறுரூவா மட்டும்தான். இந்த தினத்தொகையும் நாம் வீடியோ பார்த்தா மட்டும்தான், பார்க்க தவறுனா அவ்வளவுதான். அதுவும் வீடியோ ப்ளே பண்ணிட்டு நாம் மற்ற வேலைகளையும் பார்க்க முடியாது. அடிக்கடி வீடியோ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீர்களா என்ற டேப் வந்துக்கிட்டே இருக்கும். அதை நம்ம கிளிக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம பிரெயின் வாஷ் செய்தது போல நமக்கு கீழ் ஏழு பேரும் பிரெயின் வாஷ் செய்யப்பட்டு அவர்களுக்கு கீழ் ஏழு பேர் சேர தூண்டப்படுவார்கள். ஆக அவர்களுக்கு ஏழு பேர் சேர்ந்து விட்டால் நம் ஒருவரின் நெட்வொர்க் மூலம் மட்டுமே அவங்களுக்கு ஐம்பத்தேழு பேர் சேருவாங்க. மொத்தம் கம்பெனி கிடைக்க போகும் தொகை எழுபது லட்சம் ரூபாய். நம் ஒருவரின் நெட்வொர்க்கில் இருந்து மட்டும் இந்த ஐம்பத்தேழு பேருக்கும் அவர்கள் தினமும் தரப்போகிற தொகை வெறும் முப்பதாயிரம் மட்டும்தான். இந்த ஒவ்வொருவரும் ஏழு ஏழு பேராக சேர்த்து பணம் கட்டினா எத்தனாயிரம் கோடிகள் கம்பெனி கிடைச்சிருக்குன்னு பாருங்க. இதில் வேடிக்கை என்னன்னா, அதிகபட்ச ரெஃபரல் ஏழு பேர் தான். அதற்கு மேல் சேர்க்கும் நபர்களுக்கு ஃபிக்ஸடாக ஒன்பதாயிரம் ரூபாய். இந்த டிடிஎஸ் டூர் வேலெட் கட்டிங் போக அஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்குமா. இந்த பான்சி ஸ்கீம் பிஸ்னஸ் மாடல் இந்தியாவில் தடை செய்யப்பட்ட ஒன்று, சட்டப்படி குற்றமாகும். இதை நன்கு தெரிந்து அறிந்த we three நிறுவனம் நம்மிடம் பணத்தை வாங்கி ஒரு ஹெர்பல் ப்ராடக்டை கொடுத்து நம்ம கஸ்டமராக்கி mlm ஸ்கீம் போல, அதான் அந்த சதுரங்க வேட்டை படத்தில் வருமே அது போல காட்டிக்கிறாங்க. ஏன்னா mlm பிஸ்னஸ் வந்து சட்டப்படி லீகலாக உள்ளது. இவர்கள் கொடுக்கும் அந்த ஹெர்பல் ப்ராடக்டாவது சிறந்ததான்னா அதுவும் இல்லை.
முதலில் அமேசான், ஃப்ளிப்கார்ட் போன்ற எந்த ஆன்லைன் வர்த்தக தளத்திலும் இந்த ப்ராடக்ட் இருக்காது. இந்த நிறுவனத்தின் மீது வழக்கு பதியப்பட்ட போது அன்று கூடிய கூட்டத்தை இரண்டு வகையாக பிரிக்கலாம். தினமும் எளிதில் வீட்டில் இருந்தபடியே பணம் வருகிறதே, இனியும் பணம் வரும் என்ற அறியாமையின் கூட்டம் ஒன்று. ஒருவேளை இந்த நிறுவனத்தை மூடிட்டா போட்ட பணம் போயிடுமேங்கிற அச்சம் இன்னொன்று. எது எப்படியோ இது போன்ற எளிதில் பணம் கிடைக்கக்கூடிய எந்த வழியின் மூலம் பணம் வந்தாலும் அது நிலைக்காது. என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி புகார், போலீஸ் கைது இந்த மாதிரி வருங்கிற செய்தி எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நம்ம இந்த மாதிரி தினம் தினம் பல சம்பவங்களை கேள்விப்படுறோம், பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கி செய்தி ப்ளே ஸ்டோர்லேருந்து அப்ளிகேஷனை தூக்கி இருக்கிறாங்க. அந்த கேஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இது போல் பயனுள்ள தகவல் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்னை டிக் பண்ணிங்க. நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.